Hey guys, welcome to Mister Vishwa Car Care. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு இப்ப பார்க்க போறது என்னன்னா, நிறைய பேர் செய்யக்கூடிய தவறுங்க. கார் வச்சுட்டு இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்துல செய்யக்கூடிய தவறு மிகப்பெரிய ஒரு ஆபத்துல போய் முடியுது. இதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா கார் ரிலேட்டடான நிறைய அவேர்னஸையும் சொல்றோம், நிறைய டிப்ஸையும் நம்ம சொல்றோங்க, நிறைய கேஜெட்டையும் நம்ம சொல்லியிருக்கோம். நான் வாங்கின கேஜெட்டோட லிங்க் இந்த வீடியோ கீழே நான் கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா அதை கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு இந்த வேக்கம் கிளீனர்ல இருந்து நான் அந்த ஸ்கிராச் ரிமூவ் பண்ற வரைக்கும் எல்லாத்துக்கான லிங்க்கையுமே நான் கீழே கொடுத்துருக்கேன். மறக்காம உங்களுக்கு தேவைன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. முதல் விஷயம் என்னன்னா, காரினுடைய டயர் திக்னஸ் வந்துட்டு தேஞ்சு போயிடுது பாத்தீங்களா? அதாவது வந்துட்டு ரொம்ப மெல்லிசா தேஞ்சு போற அளவுக்கு வச்சிருப்பாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஒன் பாயிண்ட் சிக்ஸ் எம்எம் குறைஞ்சாலே உங்களுக்கு மழை காலத்துல கார் பிரேக் பிடிக்காது அப்படின்னு சொல்றாங்க. அதனால கார் டயர் தேயுது அப்படின்னா தயவு செஞ்சு மாத்திருங்க. அதுவும் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் எம்எம்க்கு குறைவா இருக்கு அப்படின்னா பாதுகாப்பற்றது. மழை காலத்துல நீங்க போகக்கொள்ற கண்டிப்பாக கார் பிரேக் பிடிக்காம போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அண்ட் அதே சமயம் பஞ்சர் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா இப்ப எல்லாருமே நம்ம டியூப்லெஸ் டயர் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அது வந்துட்டு கம்பல்சரி இந்த பிரச்சனையை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துரும். ஏன்னா அழுத்தம் அதிகமா இருக்கிறதுனால காரினுடைய வெயிட்டும் அதிகமாக இருக்கும். அடுத்தது காரை பாத்தீங்கன்னா நம்ம ஒரு இடத்துல வந்துட்டு சரியா நிறுத்துறதே கிடையாதுங்க. எப்படி பண்ணுவாங்கன்னா, ஒரு பள்ளம் மேடுமா வந்துட்டு நிறுத்திடுவாங்க. இல்லைன்னா கல்லு மேல ஏத்தி, சின்ன சின்ன கல்லெல்லாம் இருக்கும், அது மேல ஏத்தி நிறுத்திடுவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஏன்னா கார் அழுத்தம் அதிகமா கொடுக்கறதுனால நீங்க ஒரு நாள் நிறுத்திட்டு போறது, ரெண்டு நாள் நிறுத்திட்டு போறது, இல்ல ஒரு வாரம் நிறுத்திட்டு போறது பிரச்சனை கிடையாது. ஒரு சிலர்லாம் காரை விட்டுட்டு போனாங்கன்னா ஒரு ஒரு மாசம், ரெண்டு மாசம், மூணு மாசம் இந்த மாதிரிலாம் வந்து டைம் அதிகமா எடுத்துப்பாங்க. அதனால அந்த மாதிரி நிறுத்தாதீங்க. ஸோ இது வந்துட்டு அன்ஈவன் அப்படின்றதுனால இதுல நிறைய ப்ராப்ளம் அப்படின்றது வர ஆரம்பிக்கும் கார் டயர்ல. ஃபியூச்சர்ல இதனுடைய ஆயுள் காலம் அப்படின்றது மாறலாம். அதே போல வந்துட்டு எட்டாயிரம் பத்தாயிரம் இந்த கிலோமீட்டருக்குள்ள காரினுடைய டயர் இடமாற்றம் செய்யறது கூடுதல் சிறப்பு. இதுல ஆயுள் காலம் அப்படின்றது காருக்கு நீடிக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. அடுத்தது கார் டயரை கரெக்டா ப்ரெஷர் மெயின்டைன் பண்ணுங்க. நிறைய பேருக்கு கார் டயர்ல எவ்வளவு காத்து பிடிக்கிறதுன்னு தெரியாது. முப்பத்தி மூணா நாற்பத்தி மூணா இந்த மாதிரி பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அதாவது பஞ்சர் கடையில போய் கேட்பாங்க, விவரம் தெரியாதவங்க சொல்றேன் நானு. பஞ்சர் கடையில போய் கேட்பாங்க. அந்த பஞ்சர் கடையில வேலை செய்யறவருக்கும் பெருசா இதுல பரிச்சயம் இல்லாம இருக்கும், புதுசா வேலைக்கு வந்திருப்பாரு. அப்ப என்ன ஆகும்னா வச்சுக்கோங்களேன், எப்பா கார் டயருக்கு எவ்வளவு வைக்கணுமோ அதை வச்சு விடுப்பா அப்படின்னு வந்துட்டு யோசிப்பாங்க. இப்ப அவங்க வந்துட்டு பொலிரோவோ இல்ல குவாலிஸோ இல்ல வந்துட்டு பெரிய பெரிய பிஎம்டபிள்யூ காருக்கோ வந்துட்டு ஏர் பிடிச்சிருப்பாங்க. அப்ப அதுல வந்துட்டு நாற்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு பிடிச்சாங்க. அப்ப அதுவே இது வைக்கலாம், அதுவும் கார் இதுவும் கார் தானே அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு தவறான கால்குலேஷன்ல அவங்க அதுக்கு பிடிக்கக்கூடிய காத்தை பிடிச்சிருவாங்க. இப்ப எல்லாருமே காமனா எவ்வளவு நம்ம காத்து பிடிக்கிறாங்க, முப்பத்தி மூணு இதுதான் பிடிக்கிறாங்க. அவங்களுடைய காரினுடைய டயரை அவங்க எவ்வளவு ப்ரெஷர் கொடுக்கணும் அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்கிறது கிடையாது. ரொம்ப சிம்பிள் தான். டிரைவர் சீட் இருக்கு இல்லைங்களா, ரைட் ஹேண்ட் சைடு நீங்க பாருங்க, டிரைவர் டிரைவர் சீட்டுக்கு கீழேயே வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஆள் இவ்வளோ நாலு பேர் அஞ்சு பேர் தான் இவ்வளோ ஏர் பிடிக்கணும், இல்லை வெறும் ரெண்டு பேர் தான் பிடிக்கணும் இவ்வளோ ஏர் பிடிக்கணும் அப்படின்றது அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த ப்ரெஷரை மெயின்டைன் பண்ணுங்க. வண்டியை வந்துட்டு சட சட சடன்னு ஆடிட்டு போகிறது போகாது. கீர் போட்டோன்னே ஒரு மாதிரி இழுத்த மாதிரி போகும் பார்த்தீங்களா, அதெல்லாம் போகாது. அதை மெயின்டைன் பண்ணிக்கோங்க.
அடுத்தது நம்ம வீல பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஸோ ஒரு மாதிரி வந்துட்டு இது எனக்கு பர்சனலா அனுபவம், அது எப்படின்னா ஒரு மாதிரி திருப்பி நிறுத்திடுறாங்க. கார் நிறுத்தக்குள்ளே பாத்தீங்கன்னா அந்த நேரா ஸ்டேரிங் இருக்காது, அதை இப்படி திருப்பி நிறுத்திடுறாங்க. ஸோ இது மேக்சிமம் ரொம்ப ரேர் கேஸ்ல தான் இதெல்லாம் வரும். அந்த மாதிரி பண்ணாம நேராவே ஸ்டடி பண்ணி நிறுத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. இது நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியுது இல்லைங்க. கார் டிரைவ் பண்ணக்குள்ள ஒரு பக்கம் மட்டும் வீல் ஸ்டேரிங் வந்துட்டு இழுத்துட்டு போற மாதிரி இருக்கும். கார் ஓட்டிட்டு போயிட்டு இருப்பாங்க. இப்ப கார் எப்படி இருக்கணும்னா, நீங்க ஸ்டேரிங்ல இருந்து கையை எடுத்த உடனே ஒரு பக்கம் இழுத்துட்டுலாம் போகக்கூடாது. அப்படின்னா ஏதோ அதுல பிரச்சனை இருக்கு, ஸ்டேரிங்லயோ அல்லது வீல்லையோ பிரச்சனை இருக்கு அப்படின்றது அர்த்தங்க டயர்ல. ஏன்னா டயர் என்னதான் காத்து ப்ரெஷர் கரெக்டா இருந்தாலும் அதுலயும் உள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். நீங்க நேரா ஓட்டிகிட்டே போயிட்டு இருக்கீங்கன்னா ஸ்டேரிங்ல இருந்து கையை எடுத்த உடனே அது எந்த பக்கம் இழுக்குது அப்படின்றத பார்த்து அந்த டயர் என்ன கண்டிஷன்ல இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா சில நேரங்களில் ஒரு சிலர்லாம் வந்து கையை எடுக்கக்குள்ள டப்புன்னு வந்துட்டு திருப்பும், பயங்கரமா திருப்பும். அது உங்களுக்கு தெரியும். ஒருவேளை புதுசா உங்க காரை யாராவது வாங்கிட்டு போய் ஓட்டுறாங்க அப்படின்னா அப்ப அவங்களுக்கு அது தெரியாது. அது டக்குன்னு வந்து ஸ்கிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்ட்டு நிறைய இருக்கு. டப்புன்னு இந்த பக்கம் திரும்பிடும், இல்லை இந்த பக்கம் திரும்பும், இல்லை எந்த பக்கம் வந்துட்டு அது இழுக்குதோ அந்த பக்கத்துல திரும்பிடும். அதனால இது சின்ன விஷயம் கிடையாது. டயர் ஃபால்ட்டாகவும் இருக்கலாம், ஸ்டேரிங்கோட ஃபால்ட்டாகவும் இருக்கலாங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். பொதுவா இப்ப சொல்றது எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான், இது அதை விட இம்பார்ட்டன்ட்னா பாத்துக்கோங்களேன். அதாவது கார் இந்த டாட்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த கோடு எல்லாம் வரும் பாத்தீங்களா, அந்த கோடு தெரிஞ்சாலும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா காரை பெருசா வெளியிலே எடுக்க மாட்டாங்கங்க. காரை வந்துட்டு மாசத்துக்கு ஒருக்க, இல்ல வந்துட்டு ஒரு ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா, இல்ல நான் சொன்ன பாத்தீங்கன்னா ஆறு மாசத்துக்கு ஒருக்கா நோம்பி நோம்பிக்கு மட்டும் தான் வண்டியே வெளியில எடுப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க என்னன்னா அவங்க வண்டியினுடைய டயர் பெருசா தேயவே தேயாது. ஆனா அதையே அவங்க பல வருஷத்துக்கு ஓட்டிட்டு இருப்பாங்க. அந்த வண்டி எத்தனை வருஷம் லைஃப், அதாவது அந்த டயர் எத்தனை வருஷம் வந்துட்டு கேரண்டி கொடுத்துருக்காங்க, வாரண்டி கொடுத்துருக்காங்க அப்படின்றத பாருங்க. முடிஞ்ச வரை ஏன் ஒவ்வொரு கம்பெனியும் வந்துட்டு எத்தனை வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் அதுல பாதிப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்றதுனாலதான் அதுக்கு டயருக்குன்னு வந்துட்டு ஒரு எக்ஸ்பைரி டேட் அப்படின்றது இருக்குது. அது நீங்க என்ன பிராண்ட்ல வாங்குறீங்களோ அதை பொறுத்து தான் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அந்த ஒரு குறிப்பா நான் சொல்லணும்னா ஒரு அஞ்சு வருஷம் அப்படின்றது ஒரு டயரினுடைய வேல்யூங்க. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா டயர் தேயிலினா கூட அதை நீங்க மாத்திரணும். ஏன்னா அது வந்துட்டு மேக் பண்ண குவாலிட்டி அப்படிதான். அது உள்ற வெடிப்பு வரலாம், எப்படி வேணா நடக்கலாம். திடீர்னு வண்டி போயிட்டு இருக்க பாதியே டயர் வெடிச்சிடலாம். இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் வந்து நடக்கும். அப்பதான் இந்த மாதிரி விபத்துகளும் ஏற்படும். ஏன்னா கார் சம்பந்தப்பட்டு முக்காவாசி விபத்துகள்ல இந்த டயர்னால கூட நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. பிரேக் பிடிக்கல, வண்டி தீத்துக்கிட்டு போயிடுது, இல்ல டயர் வெடிச்சிடுது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்க மாத்துறது பெட்ரு. இப்ப இந்த கேள்வி எல்லாருக்குள்ளேயுமே இருக்குங்க, நான் கார் டயரை எப்பதான் மாத்துறது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். இதுக்கு மேக்சிமமான லிமிட் அப்படின்றது ஃபைவ் இயர். ஆனா இப்ப இருக்கிற வந்துட்டு ஒரு சில விஷயங்களை கம்பேர் பண்ணி பார்க்க கொள்ற ஒரு மூணு வருஷத்துல இருந்து நாலு வருஷம் அப்படின்றது, நான் இப்போ இதுவாக தான் ஓட்டிட்டு இருக்கேங்க அப்படின்றத பொறுத்து காரை அடிப்படைக்கு யூஸ் பண்ண மாட்டேன், அப்படியே வந்துட்டு பொண்ணு மாதிரி பார்த்துட்டு இருக்கேங்க அப்படின்றவங்களுக்கு மூணுல இருந்து நாலு வருஷத்துக்குள்ள கம்பல்சரி நீங்க டயரை மாத்திடுறது பெட்டர். மேக்சிமம் மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை மாத்திடலாம்.
அது மட்டும் இல்லாம கிலோமீட்டர் கணக்கு அப்படின்னு வரும் பாத்தீங்களா, இதுல நிறைய இருக்குங்க. கார் டயர் நீங்க வெயிட் வச்சு ஏத்துறது, இல்ல நீங்க மட்டும் போறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. பட் நான் ஒரு காமனா ஒரு நார்மலா இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்றேன். ஏன்னா இப்ப நான் வந்துட்டு முப்பத்தஞ்சாயிரம் டு நாற்பதாயிரம் அப்படின்றது ஐம்பதாயிரம் அப்படின்றத மென்ஷன் பண்ணிடுவேன். பட் உங்க காரை நீங்க நிறைய வேலைகளுக்கு பயன்படுத்துறீங்க, நிறைய அடிப்படை காரை பயன்படுத்துறீங்கன்னா அப்ப அந்த இடத்துல டயருக்கான வந்துட்டு ப்ரெஷர் அதிகமா கிடைச்சி டயர் தேயும். அப்ப அதுல வந்துட்டு இன்னும் கொஞ்சம் தேய்மானம் அதிகமாகும். அதனால நான் ஒரு காமனான விஷயத்த மட்டும் தான் இப்ப சொல்றேன். மூணுல இருந்து அஞ்சு வருஷத்துக்குள்ள சாரி நாலு வருஷத்துக்குள்ள கார் டயர் வந்துட்டு மாத்திடணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு முப்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர்ல இருந்து ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் அதுக்குள்ள உங்களுக்கு அந்த டயரினுடைய வந்துட்டு திக்னஸ், அதாவது ஒன் பாயிண்ட் சிக்ஸ் எம்எம் அப்படின்றது வந்துருச்சுன்னா நீங்க டயரை மாத்திடணும். அந்த பட்டை தேயுது பாத்தீங்களா, அதை கணக்கு வச்சுக்கோங்க. அது வந்துருச்சுனாலும் நீங்க டயரை மாத்திடணுங்க. அப்புறம் டயர் ரொட்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு முறையும் டயர் ரொட்டேஷன் வந்து செக் பண்ணி பாருங்க. இது கூடுதல் சிறப்பு. அப்படி இல்லைன்னா ஆறு மாசத்துக்கு ஒருக்க வீலை வந்துட்டு அலைன்மெண்ட் பேலன்ஸ் பண்றது இன்னும் கூடுதல் சிறப்பு. பஞ்சர் கடையில கொடுத்தீங்கனாலே பண்ணிடுவாங்க. கொஞ்சம் ஃபேமஸா பெருசா இருக்கக்கூடிய பஞ்சர் கடையில இதை பண்ணி கொடுப்பாங்க. காசு ரொம்ப கம்மி தாங்க வரும். மற்றபடி பாத்தீங்கன்னா கார் டயர்ல பராமரிக்க வேண்டியது எதுவுமே கிடையாது. இன்னும் சிம்பிளா நான் உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா கார் ப்ரெஷர், அதாவது டயர் ப்ரெஷரை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். என்னதான் ஏ ஏபிஎஸ் இபிடி இதெல்லாம் வந்தாலும் கார் டயரினுடைய ப்ரெஷரை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். இதனால வந்துட்டு வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கும், வண்டி இழுக்கிறதுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெயின் ஆகும், அப்புறமேட்டுக்கு பிரேக்கிங்ல கொஞ்சம் பாதிப்பு. ஆனா அந்த இபிடி ஏபிஎஸ் இருக்கிறதுனால அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். அது மட்டும் இல்லாம மைலேஜ் முக்கியமா டிராப் ஆகும். இதனுடைய சரியான வந்து நீங்க வந்து ப்ரெஷர் பாயிண்ட் வைக்கல அப்படின்ற பட்சம் மைலேஜ் குறையும். அண்ட் அதே போல எத்தனை பேர் ஏத்துறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு ப்ரெஷர் அப்படின்றத வச்சுக்கோங்க. அண்ட் இதுல இன்னும் குறிப்பான விஷயம் என்னன்னா, நீங்க அலைன்மெண்ட் அப்படின்றது கம்பல்சரி பண்ணணும். வீல் அலைன்மெண்ட் பார்ப்பாங்க, அந்த பேலன்ஸ் செக் பண்ணுவாங்க, அதெல்லாம் நீங்க பாத்துக்கோங்க. அதை மட்டும் எப்பவுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. பத்தாயிரம் கிலோமீட்டர் இல்லை வந்துட்டு ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு ஒரு தடவை நீங்க அதை செக் பண்ணிக்கோங்க. இல்லை சர்வீஸ் விடுறீங்களா அப்போ வந்துட்டு கம்பல்சரி அதை செக் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு டவுட்டா இருந்தாலும் செக் பண்ணிக்கோங்க. டயர் நீங்க மாத்துறது பட்டை தேஞ்சிருச்சுனாலே மாத்திருங்க. இன்னும் சரி இதுவா சொல்லிட்டேன் பாத்தீங்களா, அந்த திக்னஸ் வந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ் எம்எம் வரும், அது தெரிஞ்சிச்சுனாலே மாத்திடுங்க. இல்லை வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் அவ்வளவுதாங்க. இந்த கிலோமீட்டர் ஓடிடுச்சுனாலே நீங்க டயர் மாத்துறது பெட்ரு. ஏன்னா கார் எப்படியா இருந்தாலும் அதுக்கான வேலைகளை அது செய்யும். அது வந்துட்டு கார் எவ்வளவு வேகம் போகுன்றது கார் ஓட்டுறவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எண்பது கிலோமீட்டர் வேகம் போனாலும் நமக்கு ஏதோ வந்துட்டு இருபது முப்பதுல போற மாதிரி தான் இருக்கும். அது உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். கார் டிரைவ் பண்றவங்களுக்கு, கார் வச்சிருக்கவங்களுக்கு கம்பல்சரி இது தெரியாமலாம் இருக்காது. ஃபர்ஸ்ட் நானே யோசிப்பேன், என்னண்ணா எண்பது நூறுல போறீங்க பயமா இருக்குண்ணே அப்படின்ற மாதிரி வந்துட்டு நாங்க கார் வச்சு ஊருக்கு போகல சொன்னோம். ஆனா நான் ஓட்டக்குள்ள அசால்ட்டாலே எண்பது தொண்ணூறு அப்படின்றது போகுது. ஏன்னா நாலு வீல்லையும் பிரேக் இருக்கு, அச்சா வந்துட்டு கரெக்டா நிற்கும். நம்ம கார் ஓட்ட ஓட்ட நமக்கே அந்த ஸ்கில்ஸ் வந்துரும்னு வச்சுக்கோங்களேன். அதனால இவ்வளோ வேகம் போகிறத நம்ம வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணி நிறுத்தணும்னா எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கணும். பர்ஃபெக்டா ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டாதான் நம்மளுடைய ஜேர்னி ஹாப்பியா இருக்கும். அங்கங்க பஞ்சர் ஆகி ரோட்ல நின்றுட்டு இல்லாம ஃபோன் பண்ணி ஏங்க பஞ்சர் ஆயிடுச்சு வாங்க அப்படின்னு சொல்லாம நம்ம வந்துட்டு கரெக்டா நம்மளுடைய ஜேர்னியை என்ஜாய் பண்ணலாம். கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல நல்ல ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.